நந்தி வந்து நம்ம எப்படி வந்து இந்த வாசல் செக்யூரிட்டி கார்டும்போம் பார்த்தீங்களா, ஒரு ஒரு கம்பெனிலையும் ஃப்ளாட்ஸ்லேயும் அந்த மாதிரி அவர் செக்யூரிட்டி கார்டு அவர். ஸோ அவர் இந்த கைலாசுக்கு போனோன்னா கூட அவர் பர்மிஷன் கொடுத்ததை ஓகேன்னா வந்து உள்ளே போக முடியும். ஸோ அந்த ஒரு பவர் வந்து அந்த நந்தீஸ்வரருக்கு இருக்குது. ஸோ அவர் அப்படி வந்து அவரை வந்து சிவன்கிட்ட உருகி உருகி இருக்கிறார். அதனால தான் வந்து அந்த பிரதோஷ நேரத்தில் இன்ஃபேக்ட் வந்து நீங்கள் கோயம்பேடு கிட்டக்க அந்த குட்டாலீஸ்வரர்னு அங்கே பார்த்தீங்கன்னாக்க அந்த சிவனுடைய அந்த லிங்க வடிவமே ரொம்ப சின்னதாக இருக்கும். ஏன்னாக்க லவகுச்சா, அதாவது ராமருடைய பசங்க வந்து ராமரை வந்து அப்பான்னு தெரியாமல் வந்து சண்டை போட்டுடுறாங்க இல்லையா, அது ஒரு பாபம். அது அந்த பாபத்தை நிவர்த்திக்காக shivan பூஜை பண்ணுங்கன்னு சொல்றாங்க. அதனால அவங்க ரெண்டு பேரும் சின்ன பசங்க இல்லையா, கட்டிட்டு பூஜை பண்றதுக்கு ஈஸியா இருக்கட்டும்னு அந்த சிவலிங்கம் இது பண்ணினாங்களாம். ஸோ அதனால நான் அந்த குட்டாலீஸ்வரன் திருண்டா இருக்கும். அந்த இடத்துல வந்து ஒரு தடவை வந்து அந்த நந்திக்கே கொஞ்சம் வந்து சித்தம் வந்து இதுவாக இருந்ததுதான். அப்போ பார்வதி வந்து அந்த பிரதோஷ நேரத்தில் அவள் வந்து அங்கே பூஜை பண்ணியிருந்ததா அங்கே ஒரு இதில் ஐதீகம் சொல்லுவாங்க. ஸோ அந்த வேளை வந்து இந்த 4:30 to 6 சொல்கிறோம் இல்லையா, அந்த பிரதோஷ நேரங்கிறது ஸோ பவர்ஃபுல். ஏன்னா அப்படி வந்து நந்தீஸ்வரர் வந்து அப்படி ஒரு பூஜை பண்ணியிருக்கார், தபஸ் பண்ணியிருக்கார்.